ராமசுமா, உங்க பொன்னான நேரங்களை ஒதுக்கி நிகழ்ச்சிக்கு வந்து நிகழ்ச்சியின் தொடக்கத்திலிருந்து இறுதி வரை எங்களோட நேரம் செலவழிச்சதுக்கு மிக்க மிக்க நன்றி. உங்களுக்கு ஒரு அன்பு பரிசு.
எல்லா நிகழ்ச்சிகளுமே ரொம்ப ரொம்ப அருமையாக இருந்தது. மாணவர்கள் உங்கள் எல்லாருக்குமே, மாணவர்களை தயார் செய்த பெற்றோர்கள் எல்லாருக்குமே, ஆசிரியர்கள் எல்லாருக்கும், அந்த நிகழ்ச்சியில் சிறப்பாக ஒருங்கிணைத்த திரு ஆனந்த், திரு அப்துல் எல்லாருக்குமே நன்றி. ரொம்ப ரொம்ப நல்லா இருந்தது. ஒவ்வொரு வருஷமும், அதாவது சென்ற ஆண்டை காட்டிலும் இது இன்னும் நல்லா இருக்குது, அந்த மாதிரி தான் ஒரு எண்ணம் வந்துட்டே இருக்குது. நிகழ்ச்சி முடிஞ்சு போகும் பொழுது இந்த ஆண்டை காட்டிலும் அடுத்த ஆண்டு நிகழ்ச்சிகள் இதை காட்டிலும் இன்னும் சிறப்பாக இருக்கும்ன்ற நம்பிக்கை இருக்குது. எல்லாருக்குமே வாழ்த்துக்கள். ரொம்ப ரொம்ப நன்றி. மனிதனின் எண்ணங்கள் அருமை. மிக்க நன்றி. படிக்கிறவங்க
ரொம்ப நன்றி.
அனைவருக்கும் மிக்க நன்றி. நிகழ்ச்சிகள் மிக அருமை. ஒருங்கிணைத்து மிக சிறப்பாக நடத்திய அனைவருக்கும் மனமார்ந்த வாழ்த்துக்கள், நன்றிகள்.
அதே மாதிரி சென்ற வாரம் தான் டாக்டர் கருணா வந்துட்டு இந்தியாவில் இருந்தார். எங்கள் அழைப்பை நீங்கள் கண்டிப்பாக நிகழ்ச்சிக்கு வரணும்னு கூப்பிட்ட போது கொஞ்சம் கூட யோசிக்காம நம் தமிழ் மேல் உள்ள பற்றால், நம் மீது உள்ள அன்பால், அவருடைய இன்னைக்கு வந்துட்டு அவர் சர்ஜரியில இருந்துச்சு. அவருடைய கொலீக்ஸ்க்கெல்லாம் வந்துட்டு இந்த சர்ஜரியை வந்துட்டு இந்த ஒர்க்கை அப்படியே தள்ளி விட்டுட்டு நம்ம நிகழ்ச்சிக்காக காலையிலிருந்து சாயந்தரம் வரைக்கும் நிகழ்ச்சி கலந்து கொண்ட டாக்டர் கருணா மேடைக்கு வரலாம். வாங்க. அதே மாதிரி உங்களுக்கு பல பேருக்கு தெரிஞ்சிருக்கும், தெரியாதவங்களுக்காக சொல்றேன். கடந்த 2 ஆண்டுகளாக நம் பள்ளிக்காக பகிர்வோம் அப்படிங்கிற ஒரு இணையதளத்தை வந்துட்டு திரு கருணாகரவேல் அவர் தான் வந்துட்டு உருவாக்கி நமக்காக பொருள் செலவு இல்லாம அன்பளிப்பாக கொடுத்தாரு. அவருடைய இந்த மாதிரியான ஒரு முன் உந்துதல் தான் வந்துட்டு நம்ம பள்ளியை வந்துட்டு அடுத்தடுத்த லெவலுக்கு கொண்டு போகணும் அப்படிங்கிற ஒரு உத்வேகத்தை நமக்கு தருது. எங்களை இன்ஸ்பயர் பண்ணதுக்காக டாக்டர் ரொம்ப ரொம்ப நன்றி. எப்பவுமே வந்துட்டு எங்கள் பள்ளிக்கு நீங்கள் தொடர்ந்து வரணும், ஆண்டாண்டு காலமாக வரணும், வந்துட்டு எங்களுக்கு சப்போர்ட் பண்ணணும். டாக்டர் கருணாகரவேல் அவருக்காக ஒரு அன்பு நினைவு பரிசு திரு ராம்ஸ் அவர்கள்.
ஐ மீன் இப்போ ஆனந்த் சொன்னது தான். அந்த பகிர்வோம் இணையதளம் வந்து நம்ம பள்ளிக்கு ரொம்பவே பயனுள்ளதாக இருந்தது. நம்ம பள்ளி மட்டும் இல்லை, இன்னும் பல பள்ளிகள் வந்து அதை பயன்படுத்துகிறாங்க. இதுக்காக அவர் வந்து அவருடைய அந்த மருத்துவ பணி எவ்வளவு நேரத்தை இழுத்தடிக்குன்றது தெரியும், எல்லாருக்கும் தெரியும். அது போக மீதி இருக்கிற நேரத்தில் அவ்வளோ அயராமல் உழைச்சிருக்கிறாரு, அவ்வளோ ஊக்கத்தோட உழைச்சிருக்கிறாரு. இதுக்கு அவனுக்கு குரல் வந்து ரொம்ப சரியான குரல்.
போட்டிருக்கிறீங்க ஆனந்த். ஆக்கம் அதர்வினாய் செல்லும் அசைவிலா ஊக்கமுடையானுடை. இவர் மாதிரி ஒரு ஊக்கத்தோட இருக்கிறவங்களுக்கு வந்து வெற்றி அவருடைய இல்லத்தை தேடி, அவருடைய முகவரியை தேடி எங்க இருக்கிறாரு அப்படின்னு தேடி கண்டுபிடிச்சு கதவை தட்டுமா. அதான் அந்த குறளுக்கான பொருள். ஆக்கம் அதர்வினாய் செல்லும் அசைவிலா ஊக்கமுடையானுடை. மிக்க நன்றி.
அனைவருக்கும் வணக்கம். முதல்ல இந்த பள்ளி உருவாவதற்கு அரும்பாடுபட்ட ராம் அவர்களுக்கும் சகோதரி உமா அவர்களுக்கும் எனது முதல் வணக்கம். இந்த பள்ளியை அருமையாக நடத்தி கொண்டிருக்கும் ஆனந்த் அவர்களுக்கும் அவருக்கு பக்கத்துணையாக இருக்கும் அப்துல் அவர்களுக்கும் இன்றைய நிகழ்ச்சிகளை அழகாக நடத்தி வரும் சகோதரி ரம்யா அவர்களுக்கும் இந்த பள்ளியின் பொக்கிஷங்களாக நான் கருதுறது இந்த பள்ளியில பணியாற்றும் ஆசிரியர்கள். அவங்களுடைய அர்ப்பணிப்பு என்பது ஈடு இணையற்றது. அவங்க வேலையெல்லாம் ஒரு பக்கம் தள்ளி வச்சுட்டு அவங்களுடைய சொந்த நேரத்தை இந்த பள்ளிக்காக, நமது குழந்தைகளுக்காக செலவிடுற அவங்களுக்கு எனக்கு என்னுடைய பாராட்டுதலும் என்னுடைய நன்றிகளையும் தெரிவித்துக் கொள்கிறேன். அதற்கு மேலாக நமது அன்பு குழந்தைகளுக்கும் மற்ற நண்பர்களுக்கும் எனது வணக்கங்கள். ரெண்டே ரெண்டு விஷயத்தை மட்டும் நான் பகிர்ந்துக்கணும்னு விருப்பப்படுறேன். ரெண்டுமே வந்து வேண்டுகோள் தான். ஒரு வேண்டுகோள் எனக்கு நான் வைத்துக் கொள்வது, இன்னொரு வேண்டுகோள் உங்களுக்கு நான் வைக்கிறது, பெற்றோர்களான உங்களுக்கு வைக்கிறது. முதல் வேண்டுகோள் வந்து, இந்த நிகழ்ச்சிகளை பார்க்கும் பொழுது, நம்ம குழந்தைகளை பார்க்கும் பொழுது, அவங்கள பல பேர் பல நிமிடங்கள் தொடர்ந்து தமிழ்ல பேசும்போது ஒரு விஷயத்தை நான் பார்த்தேன். அது வேலையிலையும் நான் பார்த்தேன். வேலையில இங்க இருக்கும்போது இங்க இருக்கிற என்னுடைய சக தொழிலாளர்கள், என் கூட வேலை பார்க்குற மற்ற மருத்துவர்களுடன் நான் ஆங்கிலத்தில் பேசும் பொழுது அவங்க யாருமே சகஜமா நம்ம பேசும்போது ஸ்பானிஷ்ல இருந்து ஒரு 4 வார்த்தை கடன் வாங்கி, பிரெஞ்சுல இருந்து ஒரு 3 வார்த்தை கடன் வாங்கி யாரும் பேசுறதில்லை. ஆனால் என்னால் எனது நண்பர்களுடன், எனது பெற்றோருடன், எனது மனைவி மக்களுடன் பேசும் பொழுது, தமிழில் பேசும் பொழுது என்னால் ஆங்கில வார்த்தைகள் கலக்காமல் என்னால் பேச முடியவில்லை. முதலில் நான் எனக்கு வைத்துக் கொள்ளும் வேண்டுகோள், இனிமேல் முடிந்தவரை எனக்கு தெரிந்த தமிழில் சரியோ தப்போ தமிழ் வார்த்தைகளை மட்டும் பயன்படுத்தி எனது நண்பர்களுடனும் பெற்றோருடனும் மக்கள் அனைவருடனும் பேசணும்னு ஆசைப்படுறேன். அது எனக்கு வைத்துக் கொள்ளும் ஒரு சவால், ஒரு வேண்டுகோள்.
அதை நம்ம எல்லாரும் யோசிச்சு பார்க்கணும். ஒரு ஒன்று இரண்டு நிமிடங்கள் நம்மளால தமிழ்ல தொடர்ந்து பேச முடியுதா? ஆங்கில வார்த்தைகள் கலக்காம நம்மளால பேச முடியுதா? பேச முடியல அப்படின்னா நமக்கு இந்த பள்ளி ஒரு பாடமாக அமையும், நமது குழந்தைகள் நமக்கு ஒரு பாடமாக அமைவார்கள். அது என்னுடைய முதல் வேண்டுகோள். மற்றொரு வேண்டுகோள் என்னவென்றால், ஐடென்டிட்டி. நான் யார் யார் என்கின்ற கேள்வி நம்மள பல பேருக்கு பல சமயங்கள்ல வரலாம். அந்த விடை நம்ம சிறு குழந்தைகளுக்கு அந்த கேள்விகள் வராமல் இருக்கலாம். ஆனால் நம்முடைய பெரிய குழந்தைகளுக்கு அந்த கேள்விகள் கண்டிப்பாக வரும். அதுவும் வெளிநாட்டில் வாழும் நமது குழந்தைகளுக்கு அந்த கேள்வி கண்டிப்பாக வரும். அந்த கேள்விக்கான விடை இந்த பள்ளியில் இருக்கு. இந்த பள்ளியில் அவங்க சொல்லி நமக்கு கிடைக்கிறது தமிழ் என்கின்ற மொழி மட்டுமல்ல, தமிழன் என்கின்ற ஒரு அடையாளம். அந்த அடையாளத்தை இந்த பள்ளி போன்ற மற்ற பள்ளிகள் இல்லை என்றால் நமக்கு யாருக்குமே கிடைக்கிறதுக்கு வாய்ப்பில்லை, நம்ம குழந்தைகளுக்கு அது கிடைக்கிறதுக்கு வாய்ப்பில்லை. அதனால நான் பெற்றோர்களான உங்களுக்கு வைக்கிற வேண்டுகோள், மழலை நிலையில இருக்கிறீங்க அப்படின்னா விடாமுயற்சியா நிலை 8க்கு வந்து சேருங்க. நிலை 5, 6, 7ல இருக்கீங்கன்னா இந்த பள்ளியில நடத்தக்கூடிய 8வது நிலை வரைக்கும் உங்க குழந்தைகளுக்கு சொல்லி புரிய வைங்க. புரிய வைக்க முடியலனாலும் அவங்கள நிர்பந்தப்படுத்தி 8வது நிலை வரைக்கும் அவங்கள கொண்டு வர முயற்சி பண்ணுங்க. அது என்னுடைய வேண்டுகோள். அந்த குழந்தைகளுக்கு இப்ப அது புரியவில்லை என்றாலும், மொழி என்கின்றதுக்கான அர்த்தம் அவங்களுக்கு புரியவில்லை என்றாலும், இந்த அடையாளம், இந்த பள்ளி கொடுக்கின்ற இந்த தமிழன் என்கின்ற அடையாளம் அவர்களுக்கு வாழ்க்கையில் ஒரு தெளிவை கொடுக்கும். இதுதான் என்னுடைய இரண்டு வேண்டுகோள். ஒன்று எனக்கு, ஒன்று உங்களுக்கு. வாய்ப்பளித்தமைக்கு நன்றி.
அடுத்தது, நம் பள்ளி வந்துட்டு ஆசிரியர்கள் துணை இல்லாமல் நடக்கவே நடக்காது. நாங்கள் பல தடவை நாங்கள் வந்து கேட்டிருக்கோம், ஆசிரியர்கள் வாங்க முன் வாருங்கள் சொல்லியிருக்கோம். எங்களுடைய அழைப்பை ஏற்று இந்த ஆண்டு புதிதாக சேர்ந்த ஆசிரியர்களுக்கு ஒரு அன்பு பரிசு. திருமதி நிஷா சுப்பிரமணியன் மற்றும் அவரது கணவர் ரெண்டு பேருமே வாங்க ப்ளீஸ். இவங்க நிலை 2 ஆசிரியர். அடுத்தது திருமதி ருஹ்னா ஃபாத்திமா மற்றும் அவரது கணவர் வாங்க. நிலை ஒன்றின் ஆசிரியர். அடுத்தது திருமதி ரம்யா முனீஸ்வரன் மற்றும் அவரது கணவர் வாங்க. இவங்க நிலை மூன்றின் ஆசிரியர். இவங்க சமீபத்தில் தான் வந்து அட்லாண்டால இருந்து நம்ம ஊருக்கு குடிபெயர்ந்து வந்தாங்க. வந்த உடனே முதல் காரியமா நம்ம பள்ளியில் இணைஞ்சிட்டாங்க. ரொம்ப நன்றி ரம்யா. அடுத்தது திருமதி பத்மாதேவி சேவகன் முத்துசாமி மற்றும் அவரது கணவர். அடுத்தது இந்த ஆண்டு நம்மோட ஆசிரியராக பணியாற்றுவதோடு மட்டுமல்லாம நம்ம பசங்களுக்கு தமிழ் தேனி நிகழ்ச்சிக்காக ஒருங்கிணைப்பாளராகவும் அவங்க கோச்சாகவும் செயல்பட்டு கொண்டிருக்கும் திரு ராம்ஜி கோபாலரத்னம் மற்றும் அவரது துணைவியார் சுப்ரியா வாங்க. அடுத்தது நிலையொன்றின் ஆசிரியை திருமதி கீதா பொன்னுசாமி இருக்கீங்களா? அவங்க குழந்தைங்க ரெண்டு பேரும் உடம்பு சரியில்லை. அவங்க ஸ்பௌஸ் வந்திருக்கீங்களா? ஓகே, பரவாயில்லை, நாங்கள் பின்னாடி கொடுத்துக்கிறோம். அடுத்தது திரு விக்னேஷ் சுகுமார் மற்றும் ஆண்டி வாங்க. விக்னேஷ் வந்துட்டு நம்ம பள்ளிக்கு புதியவர் இல்லை, பல காலமாக ஆசிரியர் பணியை செஞ்சு கொண்டு இருந்தார். இந்த ஆண்டு வந்துட்டு நமக்கு வேணும், ஆசிரியர்கள் வேணும்னு கேட்ட உடனே எந்த மறுப்பும் சொல்லிக்காம உடனடியாக வந்துட்டு எங்களுக்கு கரம் கொடுத்ததுக்காக மிக்க நன்றி விக்னேஷ்.
அடுத்ததாக நம் பள்ளியில் கடந்த ஆண்டுகளிலிருந்து தொடர்ந்து கொண்டிருக்கும் ஆசிரியர்களுக்கு ஒரு சிறு அன்பு பரிசு. திருமதி ஆர்த்தி வாங்க. திருமதி ரம்யா செந்தில்குமார் வாங்க. அருமையாக நிகழ்ச்சியை நடத்தி கொண்டு ஒவ்வொரு ஆண்டும் வந்துட்டு நம்ம விழாவில் வந்துட்டு ஒரு பெரிய ஸ்டார் அப்படின்னா வந்துட்டு ரம்யா தான். ரம்யா ஒரு எம்சி கேட்கறதுக்காகவே பல ஃபேன்ஸ் இருக்காங்கன்னு கேள்விப்பட்டேன்.
எல்லாரும் முன்னாடி வாங்க. எல்லாருமே முன்னாடி வாங்க.
பின்னாடி போயிட்டாரு. அடுத்து திருமதி சோபனா நிஷேத் மற்றும் நிஷேத் மேடைக்கு வாங்க. சோபனாவும் நம்ம பள்ளியில் அடையாளமாகவே மாறிட்டாங்க. அவங்களும் வந்துட்டு தமிழ் தேனிக்காக நீங்க பார்த்துருப்பீங்க, பல ப்ரிலிம்ஸ் ரவுண்ட்ஸ் நடத்தி, இன்னைக்கு நிகழ்ச்சி நடத்தி, அதே மாதிரி பசங்களுக்கு கோச் பண்றதுல ரொம்ப ரொம்ப நன்றி சோபனா. அதே மாதிரி நம் பள்ளியில் பல ஆண்டுகாலமாக பணிபுரிந்து வரும் திருமதி கிருத்திகா சாமிநாதன் மற்றும் சாமிநாதன் வாங்க. அடுத்தது நம் மழலை நிலை ஆசிரியை திருமதி பத்மாவதி சிவராமகிருஷ்ணன் மற்றும் அவரது கணவர் பரத் வாங்க. அடுத்து நம் பள்ளியின் செயல் வீரர் அப்துல் அவர்கள் இல்லைன்னா இந்த தமிழர் விழா நிகழ்ச்சி வந்து எப்படி நடந்திருக்குன்னே நமக்கு தெரியாது. அவர் வந்துட்டு சகலகலா வல்லவன். இன்னைக்கு பாட்டு பாடினதுல இருந்து, இல்லையா? ஸோ, அப்துல் அவர்களுக்கு, அப்துலுக்கு நானே கொடுக்குறேன். அன்சுல், நீங்களும் வாங்க. அப்துல் இந்த அளவுக்கு செயலாட்டாருன்னா அவர் பின்னாடி இருந்து உத்வேகம் கொடுக்குற திருமதி கன்சோல் உங்களுக்கும் ஒரு மிகப்பெரிய பாராட்டு, நன்றி. திருமதி கன்சல். அச்சோ, பாருங்க, இந்த கலவரத்துல வந்து ரம்யாவோட வீட்டுக்கார செந்தில், மன்னிச்சுக்கங்க செந்தில். பாருங்க, அவங்க எம்சி பண்ற ஸ்டைல்ல நான் வந்துட்டு வேற எதுவுமே இது மன்னிச்சுக்கங்க, மன்னிச்சுக்கங்க செந்தில்.
நம் பள்ளி முதல்வர் ஆனந்த் அவர்களுக்கு விருது வழங்குவோம். ராம் கொடுப்பாங்க. அவங்க மனைவி பிரியா, வாங்க, நீங்களும் வாங்க.
அடுத்ததாக நம் பள்ளியின் தொடக்கத்திலிருந்து நிலை 3உடைய வகுப்பு ஹோம்ஒர்க்ஸ் எல்லாம் கரெக்ஷன் பண்ணி, அதுவும் இல்லாமல் பல ஆண்டுகளாக நம் பள்ளிக்காக நிறைய வாலண்டியர் ஒர்க், ஏதாவது ஒரு வேலைன்னு வந்துட்டா எங்க மனசுல வர முதல் நபர் திரு முத்துக்குமார். வாங்க முத்துக்குமார். மிக்க நன்றி முத்துக்குமார். காலையிலிருந்து பொறுமையா எல்லா நிகழ்ச்சிகளையும் வீடியோ கவரேஜ் பண்ணதுக்கு மிக்க மிக்க நன்றி முத்துக்குமார். அடுத்தது நண்பர் திரு மதன், வாங்க. இந்த நிகழ்ச்சி ஆரம்பத்திலிருந்து இந்த உணவு ஏற்பாடு மற்றும் என்ன விதமான அட்மின் ஒர்க் இருந்தாலும் நாங்கள் முதல்ல போய் கேட்கிற நபர் வந்துட்டு மதன் தான். மிக்க நன்றி. அன்பு வாங்க, நீங்களும் வாங்க. அடுத்தது திரு எழிலன், அவரும் வந்துட்டு பள்ளியினுடைய தொடக்கத்திலிருந்து ஹோம்ஒர்க், ஐ மீன் அட்டண்டன்ஸ் என்டர் பண்ணதாகட்டும், இந்த சர்டிஃபிகேட்ஸ் பிரிண்ட் பண்றதாகட்டும், எல்லா வேலையும் இழுத்து கொண்டு படுத்திருந்தாரு. அவர் சீக்கிரம் கிளம்ப வேண்டியதாக போயிடுச்சு, அதனால அவர் இங்க இல்லை. அவருக்கும் எங்களுடைய நன்றி. எங்க எல்லாரையும் ஒரு போட்டோ எடுங்க பார்க்கலாம்.
லேடிஸ்லாம் நில்லுங்க. இல்லாட்டி மூஞ்சே தெரியாதுங்க அப்புறமேல.
மிக்க நன்றிங்க. அடுத்தது ஆசிரியர்கள் மட்டும் இங்க மேடையில இருங்க. உங்கள் வகுப்பு குழந்தைங்களுக்கு வந்துட்டு அவார்ட்ஸ் கொடுத்துருங்க. ஏங்க, உங்க பசங்கள்லாம் வெளியில விளையாண்டு இருக்காங்களாம்மா, எப்படியாவது பிடிச்சி உள்ள கொண்டு வந்துடுறீங்களா?
பசங்களுக்கு அவார்ட்ஸ் கொடுக்கணும்னா கடகடன்னு வந்தாதான் கடகடன். சரி, நீங்க ஆரம்பிங்க.
ஆமா, மழலை குழந்தைகள் அப்படியே லைனா மேல வாங்கப்பா. வாங்க, பத்மாவதி மழலை டீச்சர் வாங்க.
டீச்சர்ஸ் மட்டும் ஆரம்பிங்க.